மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலகத்தரத்தில் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் முன்னூற்று ஐம்பது படுக்கை வசதி கொண்ட மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை துவக்கம். மதுரை போன்ற இரண்டாம் நிலை நகரத்தில் உலகளவில் உயர் மருத்துவமனைகளுக்கு நிகரான சேவையையும் சொகுசு வசதியையும் வழங்குவதும் மற்றும் அனைத்து சமூக பொருளாதார பின்புலங்களைச் சேர்ந்த மக்களுக்கு மிக நேர்த்தியான சேவையை வழங்குவதும் இதன் நோக்கமாகும். மிக விமரிசையாக நடைபெற்ற மருத்துவமனை திறப்பு விழாவில் இந்திய உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் திரு சஞ்சய் கிஷன் கவுல் பங்கேற்று மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை திறந்து வைத்தார். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் திரு ராஜேந்திரன், தலைவர் டாக்டர் குருசங்கர், துணைத் தலைவர் திருமதி காமினி குருசங்கர் மற்றும் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ரமேஷ் அர்த்தனாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஒரு ஸ்மால் பில்டிங்கில் ஆரம்பித்த மீனாட்சி மிஷன் மருத்துவமனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. ஸோ மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட க்ரோத்தை பார்த்தீங்கன்னா, it happened ஒரு பீரியட் ஆஃப் டைம், ஒரு நாளில் நடக்கலை. அந்த கூட்டம் என்னத்தை காமிக்குதுன்னா நம்பிக்கையை காமிக்குது. மக்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணாலும் போகலாம், ஆனால் மீனாட்சிக்கு போனால் உயிரை காப்பாற்றிடுவாயா இந்த நம்ம ஆஸ்பத்திரி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.